ஹலோ மக்களே, நாங்க aranthangi கிளம்பிட்டோம். நோம்புக்கு வர்றதே நோம்பு காசு வாங்க தான். ஸோ எங்க அத்தா கையால வாங்குறதுக்கு தான் இவ்வளவு கடல் கடந்து மண் கடந்து ரோடு கடந்து வர்றோம். மாமியார் வீட்டுக்கு வந்ததே நாலே முக்கால் ramzan அன்னைக்கு நேரம் லேட்டு. இதெல்லாம் மொச்சுக்கு மொச்சுக்கும் இன்னும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
மத்தியானம் திருச்சியில சாப்பிட்டாலும்
இங்க வந்து ஓசி வருதுங்கிற மாதிரி இருக்கு.
இது தாய் வீட்டு சாப்பாடு, ஓசி சோறு கிடையாது.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
அம்மா karuppu roja eid mubarak சொல்லிருங்க. சரி, வந்ததுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுங்க. அம்மா ஆரம்பிச்சுட்டாங்கம்மா.
போதுப்பா, முடியலப்பா, போப்பா.
ஹலோ மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? karuppu roja youtube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். ஸோ காலையில இருந்து வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா முடியல. தப்பாவை கிளப்பி, ஹர்ஷத்தை கிளப்பி, அவங்க தொழுது, அப்புறம் நம்ம குளிச்சு நம்ம தொழுது,
டயர்டா? எனக்கா? நெவர்.
இந்த ஒர்க் வந்து கரெக்டா இருந்தது. ஸோ அதனால வந்து நம்ம வந்து ரொம்ப போட்டு அழட்டிக்க வேணாம், காலையில இருந்து ஆரம்பிச்சோம்னா நமக்கு வேலை கெட்டு போயிடும் அப்படின்னு நான் வீடியோ எடுக்கவே இல்லை. இப்போ ஓரளவுக்கு நான் கிளம்பிட்டேன். என்னோட அவுட்ஃபிட் வந்து ஃபுல்லா உங்களுக்கு நான் கண்டிப்பா காட்டுறேன். இப்போ நீங்க என்னெல்லாம் இன்னைக்கு என்ன காலையில பிரேக்ஃபாஸ்ட் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நாங்க வெறும் பூரி மட்டும் செஞ்சு சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டோம். aranthangiல தான் பிரியாணி அப்படிங்கிறதுனால இங்கேருந்து பட்னியா போக வேணாம் அப்படின்னு கொஞ்சமா நெய்ச்சோறு கரியானை மட்டும் நம்ம இங்க செஞ்சு சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஊர்ல போயிட்டு நம்ம வெளுத்து வாங்கலாம் அப்படின்னு. எப்படி இருக்கு என்னோட ஃபேவரட் கண்ணாடி வளையல்? அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமா கோன் போட்டிருக்கேன். ஸோ ஹர்ஷத்தோட ஹர்ஷத்தை வந்து தொழுதுட்டு வந்து ஆண்டு படுத்திருக்காரு. ஸோ எல்லாரும் சாப்பிட்டுட்டோம். என்ன பண்றீங்க? இந்த வீடியோஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். ஏன்னா நான் ரொம்ப நோம்புக்கெல்லாம் முன்னாடி aranthangi போனது உங்களுக்கே தெரியும். நோம்புக்கு நான் எப்படி aranthangi போகாம இருக்க மாட்டேன். முக்கியமா எங்க அத்தா கிட்ட காசு வாங்காம இருக்க முடியாது. அதனால நோம்பு காசு வாங்க தான் நான் போறேன் மெயினாவே. வாங்க மக்களே, நீங்களும் இன்னைக்கு ஃபுல் டே என்ன நடக்குதுன்னு என் கூடவே இருங்க. மேடம் என்ன பண்றீங்க?
சூப்பரா இருக்கா, சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
வேற வழியில நீ சாப்பிட்டுதான் ஆகணும். நாங்க aranthangi போறதுனாலதான் வந்து இன்னைக்கு நெய்ச்சோறு கரியானத்தோட நிப்பாட்டு. பிரியாணி தான் கண்டிப்பா.
பிரியாணி ஏற்கனவே சாப்பிட்டேன், நெய்சோ அதை ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடுறேன்.
ஓ அப்படியா?
சூப்பரா செம்மையா இருக்கு சாப்பாடு.
சரி ஓகே ஓகே. அப்ப சாப்பிடு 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 சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஹர்ஷத்துக்கும் சாப்பாடை கொடுத்துட்றோம் நாங்க. பாய்டா. வந்து aranthangi கிளம்புறதுக்கு முன்னாடி ஐம்பது பேருக்கு சோத்தை போட்டு கிளம்பிடுவோம். போற வழியில கார்ல பசிக்குது பசிக்குதும்பாங்க. அதனால அச்சுக்குட்டி வந்து ஃபுல் எடிட்டிங்ல தான் அவர் இருப்பாரு. ஏதாவது ஒண்ணு. சாப்பாடு எப்படி இருக்கு அச்சுக்குட்டி? அவர் வந்து புதினா துவையல் தான், முட்டை சாப்பிட மாட்டாரு. அதனால வந்து புதினா துவையல் வச்சு கறி சாப்பிட மாட்டான், மட்டன் சாப்பிட மாட்டான். எங்க அனாரமா மட்டன் சாப்பிட மாட்டாங்க. அனாரமா வளர்த்த பாவத்துக்கு சஃபாவும் ஹர்ஷத்தும் மட்டன் சாப்பிட மாட்டேங்குதுங்க. நான் என்ன பண்றது தெரியல. பட் நாங்க நல்லா சாப்பிடுவோம் மக்களே. நாங்க எந்த குறையும் இல்லை. aranthangiல இருந்து வந்த கறி வேற விடுவேனா நான் இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு புட்டி.
பிரியாணி எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும்.
டேய் அது பிரியாணி
பிரியாணி கிடையாது, குஸ்கா.
குஸ்கா இல்லடா, அதுக்கு பேரு நெய்ச்சோறுடா, அதுக்கு பேரு. ஏன்டா அவமானப்படுத்துற?
அட பிக்காளிப்பழ.
இல்லை, அம்மா பண்ணுற நெய்ச்சோறு நல்லா இருக்கும்.
டேய் ஆமா, இது குக்கக்கா. நம்ம aranthangiல பிரியாணிங்கிறதுனாலதான் எங்க வீட்டுல நெய்ச்சோறு போட்டிருக்கேன். நம்ம போய் அங்க போய் பிரியாணி சாப்பிடலாம். இருந்து அங்க இதே சொல்ல இல்ல, அங்க பிரியாணி
நெய்ச்சோறு தான் சொன்னாங்க. இல்லையே, நெய்ச்சோறு தானே சொல்லி அனுப்புனா.
இங்கே நெய்ச்சோறு, அங்க பிரியாணின்னாங்க.
ஏ, ஏதோ ஒன்று.
இருந்தாலும் மட்டன் கொடுத்துருக்கேன்ல, aranthangi மட்டன். ஆமா ஆமா, அனுசரிச்சு சாப்பிடுறான். வர வர கோச்சுக்கிறாங்க.
இங்கெல்லாம் மட்டனே கிடைக்காதுல்ல, இங்கெல்லாம் மட்டனே கிடைக்காதுல்ல.
என்னடா இங்கே மட்டன் கிடைக்கும், ஆனா அக்கா aranthangi மட்டன் தான் சாப்பிடுவேன். அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு.
ஓகே.
சரி சாப்பிட்டு கிளம்ப முடியும் வாடி. அது மக்களே, நாங்கள் aranthangi கிளம்பிட்டோம். ஏ ஜாலி. ரெண்டு சொட்டு கண்ணீர்லாம் விட்டு நல்லா கூப்பிட்டு ஐயோ aranthangi போறதுக்குள்ளே பாதி உசுறு போயிருது. ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். சப்பா எங்கிட்டு வாங்க. இங்க பாருங்க, eid mubarak, eid mubarak சொல்லுங்க.
eid mubarak,
அதானே சொல்லிட்டாதான் உலகம் அழிஞ்சிருமே.
eid Mubarak.
Okay வாங்க போலாம் மச்சான், aranthangi போலாம். பாய்.
நீ மட்டும் போயிட்டு வா, என்ன ஏன் கூப்பிடுற?
அப்படியா பெருன்னு ரெண்டு சொட்டு கண்ணீர் விடுறேன்.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஊருக்கு போறதுக்குள்ளேயும் எல்லாருமே தூங்கிட்டோம். ஒரு உறக்கத்தை எல்லாரும் போட்டோம். ஆனா இது ரெண்டும் என் மடியில படுத்துக்கிட்டு என்னென்ன அழிச்சாட்டியம், பெட்ரூம்ல படுத்திருக்க மாதிரி நினப்பு. சரி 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 சரி, ஓஹோ ஹோன்னுக்கிட்டு. ம் அழகு மயிலு, எங்க அம்மா, என் செல்லம். ம் சரி, அதான் எந்திரிச்சுமா.
வந்துச்சா?
அந்த இன்னும் வீடு வரல, வீடு வரல, வீடு வரல, வீடு வரல, வீடு வரல. வீடு வந்தானே எடுத்து விட்றேன். ஊர் வந்துருச்சு, ஊர் வந்துருச்சு. இங்கே வாங்க மக்களே, நான் பெத்த பாவத்துக்கு என்னைய போட்டு நசுக்கி நானும் உறங்கி விட்டேன். அது வேற பிரச்சனை. என் கணவரும் உறங்கி விட்டார். ம் சரி சரி, படுங்க படுங்க படுங்க. என்ன பெத்த அம்மா படுங்க. சப்பா யாரும்மா பெரிய குரங்கு?
அண்ணே,
சொல்லக்கூடாதுடி.
அவன் என்னைய குட்டி குரங்குன்னு சொல்லிட்டு இருக்கான்.
டாய் ஏன்டா பிள்ளைய சொல்ற? சபா நம்ம எங்கே போகிறோம்? இங்கே பாரு, அம்மா பாரு.
வாங்கடா, காடு வந்துருச்சு,
தங்கி
aranthangi வந்துருச்சு.
காடு வந்துருச்சு, போலாம்.
ஈ காணோம்,
வீடு எங்க இருக்கு?
ஏக்கா
ஆ
தூங்கிட்டு இருக்கு.
மச்சானுக்கு பாட்டெல்லாம் போடல.
மச்சானுக்கா? மச்சான் ஏறினோடனே நல்லா தூங்குனாரு. பாட்டு வேற போடுறாளா பாட்டு.
இந்த பொண்ணுல மனமான மனமான வாங்க வாங்க.
மணமகனேன்னு கல்யாணத்தன்னைக்கே இவங்க கூப்பிடல, இப்போ ஏன் கூப்பிட போறாங்க? என்னடா நம்ம வர்றதுக்கு ஒரு மாசம் ஆச்சுன்னா எதிர்த்த வீடு பக்கத்து வீட்டுலாம் கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. மருவா eid mubarak சொல்லு. மருவா இங்க வா சஃபா, இங்க வா. ஐயா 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 eid mubarak சொல்லல நீங்க.
வாசல்லே படுக்க வச்சா பரவாயில்ல.
அடே இங்க வா, ஐயா eid mubarak. அம்மா மருவா வா, ஐயா eid mubarak சொல்லு. காலைல சொல்லிட்டீங்க நீங்கெல்லாம். இம்மா சாவான் இப்ப இவர் தானே பேர் வச்சாரு. போடா கிட்டக்க. ஆமா ஐயா தொட்டு சொல்லுமா, eid mubarak சொல்லுமா ஐயாட்ட போய் உட்காந்து. ஆ
ஐயா எந்திரிங்க.
இல்ல இருக்கட, கொஞ்ச நேரம் கழிச்சு பாவம் படுத்திருக்காங்கல்ல.
சரி அப்புறமா
மருவா நீ சொல்லிட்டியா?
ஆமா சொல்லு.
வந்தோன்னா ஐயா கிட்ட போய் சொல்ற வேலை வச்சுக்க மாட்டியலா? நீ சொல்லலையாம்மா மருவா? மருவா ஐயாட்ட சொல்லிட்டியா ஈத் முபாரக்கு? பாய் வாங்க. மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. ramzan அன்னைக்கு எதுக்கு வந்தீங்க? இல்ல நான் மட்டும் தூங்க மாட்டேன்.
போக மாட்டேன், போட்டேன்னு வச்சுக்க. உங்க வீடு மாடி வீடா, எங்க வீடு என்ன ஓட்டு வீடா? ஒரு வாரம் இருந்துக்கிட்டு உயிரை எடுத்துக்கிட்டு பேசியே போக மாட்டாங்க.
நயா ramzan வாழ்த்துக்கள்.
ramzan வாழ்த்துக்கள்.
ramzan முப்பது நோம்பு வச்ச வாழ்த்து சொல்றீங்களோ? நாங்க நோம்பு வச்சோம்.
நோம்பு வச்சவெல்லாம் முஸ்லீம் கிடையாது, நோம்பு வைக்காதவளும் முஸ்லீம் இல்லாத கிடையாது. ஆனா வந்து எல்லாருமே மனசு சுத்தமா இருக்கணும். என் உயிர் எங்க எங்க உயிர்
அழகு யாருமா அது? ஐ நான் எடுத்து கொடுத்த ஒரு சட்டை ஒரு இது நான் எப்போ இந்த தான் நீங்களா எடுத்ததா?
இதெல்லாம் அங்கேருந்து எடுத்துட்டு வந்ததுதான்.
நான் எடுத்து கொடுத்த சட்டையை போட மாட்டேங்கிறீங்க.
நீ எடுத்து வச்சுட்டு தான் எனக்கு புதுசு.
அப்படியா?
நீ பெரிய காசா கொடுக்கணும். என்ன அது உன் முகத்தை எங்கிட்டு திருப்பி உலக அழகி ஐஸ்வர்யா ராய் திருப்பி நான் சின்ன காசா கொடுக்கலாம், நீங்க பெரிய காசா கொடுப்பீங்களா? எப்படி கொடுக்கணும்? அஞ்சு ரூபா போட்டா ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும். இன்னொரு அஞ்சு ரூபா போட்டேன்னா பத்தாயிரம் ரூபா கொடுக்கணும்.
ஐயா இந்த ஐயா நமக்கு வேணாம். சஃபா ஒடியாந்துரு.
டேய், என்னடா புத்தலாட்டம் அது?
ஓகே, இந்த காசு வேணுமா?
இல்லைன்னு சொல்லிடு.
அப்ப இந்த காசு வேணுமா?
நோ நோ எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அவ்வளோ பிச்சைக்காரவங்க கிடையாது.
ஆமா, தெரியும்.
நாங்கள் அஞ்சு பத்து கேட்போம்.
ஓகே ஓகே ஓகே, போய் சாப்பிடுங்க.
சஃபா வந்து உட்காரு வா, சாப்பிடு வா.
முதல்ல பிரியாணி சாப்பிடுங்க, போய் பிரியாணி சாப்பிடுங்க.
அம்மா இலை போட்டாங்க பாரு.
ஆமா, இங்க ஓச்சி ஓட்டிங்கிற மாதிரி வராது.
திருச்சி மத்தியானம் திருச்சியில சாப்பிட்டாலும் இங்க வந்து
ஆமா, இங்க இங்க வந்து ஓச்சி ஓட்டிங்கிற மாதிரி இருக்காது.
இது தாய் வீட்டு சாப்பாடு. இருடி, இது தாய் வீட்டு சாப்பாடு, ஓய் சோறு கிடையாது.
ஆமா, என்னென்ன சொல்றான் பாருங்க. aranthangi தண்ணியில வந்து குடிச்சாதான் சரியா வருது. ஆமா, Kaveri தண்ணியெல்லாம் ஒத்துக்காது.
Mutton biryani, chicken gravy, mutton biryani, chicken sixty five, kesari, முட்டை, சிக்கன் கிரேவி, இதெல்லாம் சாப்பிட்டாதான் எங்களுக்கு வந்து மனசு ஆறும்.
எங்க அம்மா எங்க அம்மா ஆமா எங்க அம்மா.
நல்லி இவங்க அம்மா தான் எனக்கு வில்லி. அழகு மயிலு.
அதெல்லாம் நாங்க வந்து கடையில் எடுத்துட்டு வர்றது சரியா?
நாங்க வந்து இன்னைக்கு அறந்தாங்கிலே வந்து சாப்பிட்டது நைட் சா என்னதா
நல்லி வரும்னா நல்லி இல்லை நல்லி நல்லி வருமா என் பேத்திக்காக மீரா கடையில நானே வெட்டி கொஞ்சம் வேற கறியை வெட்டினா நல்லியை ஒதுக்கிடுறது, இல்லைன்னு கொடுக்க மாட்டாங்க.
ம் எங்க எங்க அத்தாவே கறி வெட்டி கொண்டு வந்த கறி இது.
ஆமா
எங்க அத்தாவே எனக்காக கொண்டு வந்த கறி இது. எப்பா aranthangi வந்தது ஓகேப்பா?
ஆமா, நானா நானா வெட்டி. ஓகே.
யாராவது இருந்தா அந்த பிள்ளை மட்டும் கூட்டிட்டு போங்க தயவு செஞ்சு.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அர்சத் சாப்பிட்டு முடிச்சிட்டான். பாய். மாமியார் வீட்டுக்கு வந்ததே நாலே முக்கால் ramzan அன்னைக்கு நேரம் லேட்டு. இதெல்லாம் மொச்சக்கும் மொச்சக்கும் இன்னும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
அன்டைம் ஆச்சு, அன்டைம் ஆச்சுல சாப்பாடு.
என்னங்க? ஐயோ அன்டைமே மூணு மூணு வாட்டி வாங்கிட்டீங்களே மச்சான்.
பண்ணாடா என்ன என்ன பார்த்தா இழுச்சா மாதிரி தெரியுதா உனக்கு?
இந்த அளவு தான்.
ஆ அடே அப்பா, என்ன மட்டன் குழம்பா? சாப்பாடு நல்லா இருக்கா? அதையும் அரை மணி நேரம் கழிச்சு சொல்றீங்க.
அது.
நோம்புக்கு வர்றதே வந்து நோம்பு காசு வாங்குறது தான். ஏய் அமைதியா இருங்க, இருங்க வரேன், கொடுத்தாதீங்க வேண்டாம் அவசரப்பட்டு.
என்னது
நோம்புக்கு வர்றதே நோம்பு காசு வாங்க தான். ஸோ எங்க அத்தா கையால வாங்குறதுக்கு தான் இவ்வளவு கடல் கடந்து மண் கடந்து ரோடு கடந்து வர்றோம். ஏ அஜு இங்க வா, ஏற காசு வாங்குவோம். சரி, இந்த வீட்டோட முத ஏ இரு, இந்த வீட்டோட முதல் புள்ள நான் தான்.
வருவா? சரி,
அதனால முதல்ல நானே வாங்கிக்கிறேன். இந்த வீட்டோட முதல் புள்ள நான் தான். ஆனா என்னதான் இருந்தாலும் முதல் மருமகளா இந்த வீட்டுக்கு அம்மா தான். அதனால முதல் அம்மா தான் வாங்கின காசு. அம்மா வாங்கிக்கங்கம்மா, இப்படி தள்ளுறாங்க.
எதுவோ எனக்கு
முதல்ல அம்மா தான். அத்தா கொடுத்துருங்க.
அம்மா எனக்கு கொடுக்குறேன்.
எப்பா இருப்பா, ரெண்டாவது நானு. அத்தா வரணும் ரெண்டாவது.
இல்ல இல்ல அம்மாட்ட வாங்கிறேன், அப்படியே கமிஷன்.
அத்தா வெளியில போயிட்டாங்க, அத்தா அப்புறமா வாங்கிக்க சொல்லுவோம்.
என் தாயை தான் ஈஸியாக ஏமாத்தலாம்.
அத்தா நான் அத்தா அத்தா எனக்கு தான் அத்தா. அடுத்து ராஜாவுக்கு.
டாடி என்னது ஆயிரம் ரூபா கொடுங்க. டாடி ஆயிரம் ரூபா கொடுங்க.
என்ன இதுவே உனக்கு அதிகம்? எனக்கெல்லாம் நூறு ரூபா தான் நோம்பு காசுக்கு.
சரி உங்களுக்கு
அத்தா அத்தா கொடுக்காது அவனுக்கு. கொடுத்தா நானும் கேட்பேன். தா ஆசை வா.
எடுக்கிறாரு பாத்தியா?
ஆமா
உனக்கு எடுக்கிறாருமா மயன் கேட்கவும்.
மயம் கேட்கவும் நல்லா எடுப்பாங்க.
வாங்கிக்கோங்க டாடி, கொடுங்க.
அத்தா கொடுங்க மருமகளுக்கு.
ஏய் வாடா இங்க, ஏய் வாடா, ஏய் இங்க வாடா,
பேரம்பத்தியெல்லாம் வந்து வாங்கிக்கோங்க.
எல்லாரும் போய் வாங்கிக்கோங்க. இங்க பாருங்க,
ஏய் ஏய் இரா இரா, ஏய் காசு வாங்கடா.
ஐயாட்ட வாங்கிக்க. அத்தா மரும பேத்தி கொடுங்கத்தா.
ரைட் சைடு ரைட் சைடு எடுங்க.
ஆ போங்க.
ஏ வாங்கிட்டு போறான் பாருங்க, அச்சம் பாருங்க.
அசத்து சஃபா ஐயாட்ட உண்டியல்ல வாங்கிக்க.
மச்சான் அதை கொடுங்க, நான் வாங்க.
அத்தா என் மயனுக்கும் ஹஸ்பண்டுக்கும் கொடுக்கவே இல்லை காசு. போங்க போங்க கொடுங்க.
அத்தா பேலன்ஸ் இருக்க, நான் வாங்கிக்கிறேன் இருங்க.
கொன்றுவே கொண்டு. இன்னும் இத்தனை நாள் நைனா கொடுக்கல.
ஆ
நைனா கொடுக்கணும், அவருக்கு வைக்கணும் பாக்கெட்ல.
ஆமா அத்தா வைக்கணும்.
எங்க உங்க பாக்கெட்ல எங்க இருக்கு பணம்?
அத்தா வச்சிருக்காங்க. அதான் அது அத்தா வீட்டு காசு. ஆ போடலாம் போடலாம்.
இங்க என் மகன் எனக்கு கொடுக்குற மாதிரி.
எல்லாரும் படத்தை காமிங்க,
ஏய் நோம்பு காசை காட்டுங்க எல்லாரும்.
எல்லாரும் காட்டுங்க. ஏன் போடாத டக்குன்னு.
ஏன் உன் மயட்டு காசு ஆட்டையே போட்டிருக்க நீனு.
டாடி எவ்வளோ வச்சிருக்கீங்க? எவ்வளோ இருக்கு
ஆமா.
ஏன் ஏமாத்த போறான் பாரு அவன்.
பேலன்ஸ்? எவ்வளோ இருக்கு?
ஏய் இருடா வர்றேன். அத்தா கொடுக்காதேத்தா.
இப்ப போப்பா நீ. ஏய்
என்ன இருக்கு? எவ்வளோ யாரு கொடுக்க போறியா?
இரு நயனாட்ட கொடுக்கணும். இரு வரேன். உனக்கு ட்ரெஸ் இருக்கு, இங்கிட்டு வா.
மறுவா இருந்தா இது தானே உனக்கு
மறுவா ட்ரெஸ் வாங்கிக்க. வா மறுவா ட்ரெஸ் வாங்கிக்க. ஐயா
தங்கத்துக்கு.
அது ராஜா மாமாக்கு.
ஆ வச்சுக்கோ.
ஹஜ்ஜி நீ போய் வாங்கிக்க. ஹஜ்ஜி போய் அம்மா ட்ரெஸ் வாங்கிக்க.
அம்மாட்ட கொடு.
அஜய் அஜய் அது அதுடா டேய் டேய் இதுடா
இந்த ஹஜ்ஜுக்கு ட்ரெஸ்ஸை பாரு,
இந்த இருக்கு, இந்த இருக்கு அத்தா உனக்கு.
நல்லா இருக்கு. அது
நல்லா இருக்கா?
ஆ அம்மாட்ட போய் கொடு, அம்மாட்ட போய் கொடு.
போட்டு வாங்க எல்லாரும் போட்டு வாங்க.
அவசரம் காணோம்.
இந்த நீ வாங்கிக்க ராஜா அம்மாட்ட ட்ரெஸ்ஸு.
இது என் பிள்ளைக்கு, என் பிள்ளை காலையிலேருந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம பெத்த மேல
Thank you mummy.
அவன் தைக்கிறதெல்லாம் என்னைய கொடுத்து எடுத்து கொடுத்தா போட்டுக்கிறாமா.
ராஜா அந்த ட்ரெஸ் கரெக்டா இருக்கான்னு பாரு. சைஸ் சூப்பரா இருக்கும்.
இதை மட்டும் பாரு, அப்ப போட்டு பாரு. இல்ல சைஸ் சரியா இருக்கான்னு பாரு.
நான் இது வரைக்கும் நீ போட்டிருக்க மாட்டேன்.
அடுத்த நோம்பு ட்ரெஸ் நாங்க மாத்திட்டோம்.
இந்த
ஸோ ஆசை வந்து சுடிதாரு. நாங்க வந்து அம்மா என்னைக்குமே புடவை தான். நமக்கு அந்த புடவை போட்டாதான். எங்க அம்மாவும் புடவை. சபா அல்லாஹூ இந்த பிள்ளைய படா படுத்துதுங்க. ட்ரெஸ் ட்ரெஸ் எல்லாரும் காட்டுங்க, ஹஜ்ஜு ட்ரெஸ்ஸை காட்டுங்க. எங்க ஹஸ்பண்ட் வந்து மூணு ட்ரெஸ் எடுத்தாரு. ஆனா ஒரே ட்ரெஸ்ல தான் காலையில இருந்து தெரியுறாரு. சஃபா மருவா, சஃபா மருவா எப்போ ஒரே ட்ரெஸ் தான் நாங்க. ஆ, உலகத்தில் மிகப்பெரிய மனிதர் டாடி.
சப்பா ஏய்
வாங்க, நோம்பு காசு நீங்க கொடுங்க.
நோம்பு காசு எங்க? நாங்க கொடுக்க முடியாது, நீங்க தான் கொடுக்கணும்.
ஒரு பத்து ரூபா இருக்கு, இந்த வாங்கிட்டு போங்க கேப்பல. ஆமா, பெரிய தொல்லையா இருக்கு.
பத்து ரூபாயா?
அந்த அளவுக்கு நான் ஒரு டம்மி பீஸ்.
திருச்சி வந்து வந்து நோம்பு காசு நோம்பு காசு வந்து கேட்டுக்கிறீங்க. நான் ஒரு புது தாள் தரேன் பாருங்க.
ஆ போதும், வா
பத்து ரூபா புது தாளா?
இல்லை இல்லை
வா, இங்கிட்டு போலாம் வா, அங்க போலாம்.
எங்க அத்தா நோம்பு காசு தர்றாங்க. எல்லாரும் அமைதியா பாருங்க,
பாருங்க, இது மாதிரி ஒரு கவர்மெண்ட்ல அடிச்ச நோட்டு போல கொடுக்க முடியுமா யாராவது? இருங்க வரேன். இதை விட இன்னொரு தாள் வச்சிருக்கேன் பாருங்க. இந்த இப்போ தான் அம்மாவுக்கு நூற்றம்பது ரூபா செல்லு கலந்து சொன்னேன்.
அமைதியா இருங்க. நோம்பு காசு வாங்கிட்டு இருக்கேன்.
ஆ, இது தாள் நூறுரூவா தாள் பார்த்துக்கோங்க. இதை எப்படிங்க வச்சுக்கோங்க.
நோம்பு காசு நூறு ரூபா கிடைச்சிருக்கு எனக்கு சின்னவர்கிட்ட இருந்து.
ஏ திருச்சியில் திருச்சிக்கு பஸ்ஸுக்கே எண்பத்தஞ்சு ரூபா தான், நீங்கள் பதினஞ்சு ரூபா கூட கொடுக்குற.
நாங்க ஏன் பஸ்ல, நாங்க பஸ் ஃப்ரீ எங்களுக்கு. நாங்க கவர்மெண்ட் வேலையில இருக்கோம் நாங்க.
ஆமாம், பெரிய பண்ணாத கவர்மெண்ட் வேலை.
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
ஹாய், என்ன பெரிய விஜய் ரொம்ப லேட்டா வந்துட்டீங்க, பிரியாணி முடிஞ்சு போச்சு.
வணக்கங்க. நீங்க தர மாட்டீங்கன்னு தெரியும். ஏற்கனவே ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு போன வருஷம் போட்டீங்க. இந்த வருஷம் கூப்பிட்டா செலவாயிரும்னு கூப்பிடல.
நான் அஞ்சரை தான் விஜய் வந்தேன்.
அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியாது. முன்னாடியே கூப்பிட்டு எங்களுக்கு போட்டுருக்கோம்ல.
ஏ மிதிக்காத. ஹாய், எங்களுக்கே கொஞ்சம் தான் கொடுத்தீங்க.
பாய். நான் தின்ட்டீங்களா? அப்புறம் நான் போய் சொல்லு.
ஓய்ச்சோருனே வாயை மிதிச்சு போட பாத்துக்க. நம்ம என்ன கேம் நடத்துறீங்க நெக்ஸ்ட் மந்த்து?
நம்ம வந்து all India basket ball match நடத்துகிறோம் நம்ம aranthangi பாய்ஸ் ஸ்கூல்ல.
ஓகே,
எல்லாரும் உங்களோட ஆதரவை தந்துருங்க.
முக்கியமா ஸ்பான்சரை கொடுத்துருங்க.
எங்களோட ஆமா, ஸ்பான்சர் கொடுத்துருங்க. எங்களோட சிறப்பு விருந்தினர் எங்க அக்கா aranthangi nisha அவர்கள் வந்து பங்கு aranthangi nisha ஒரு பங்கு பெற நிகழ்ச்சியெல்லாம் இருக்கு.
உனக்கு நான் அக்காவாடா? எனக்கே நீ பெரியப்பா முறை வேணும், பேசாம.
எல்லாரும் கண்டுகளிக்க வந்துருங்க எல்லாரும்.
ஆமா, நம்ம ஊர்ல மே ஒன்னு ரெண்டு மூணு நாலு.
ஆமா, நாலு நாலாம் தேதி.
எஸ், நீங்க வந்ததுக்கு ஏதாவது பேசலாம், தண்டமா உட்காந்துருக்கீங்கல்ல.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
அவர் தான் அம்பையர் அதுல.
இந்த அம்பேரா?
அம்பையர் இல்ல, நாங்க பிளேயரும் இல்ல, வேடிக்கை பார்க்குறோம்.
அவர் பிளேயரு உமன்ஸு மென்ஸ் ரெண்டு பேரும் சிறப்பு விருந்தினர் aranthangi nisha மக்கள் நாயகி.
உமன்ஸ் அண்ட் மென்ஸ் எல்லாருக்குமே உண்டு. எஸ், ஆ, ஏன்னா நான் தானே சீப்பா கிடப்பேன் அறந்தாயில.
மக்கள் நாயகி மக்கள் நாயகி aranthangi நிஷாவோட ப்ரோக்ராம்லாம் இருக்காது.
தூக்கி உள்ள போட்டு உட்கார வச்சு என் உயிர் எடுக்க வேண்டியது.
ரொம்ப டெக்னிக்கலா எய்ம் பண்றாங்க.
போயிரு அந்த பக்கம். சரி அம்மா கிளம்பிட்டு வா. அசுபாய் போயிருங்கன்றோம், அவ ஓடி போயிருங்கன்றவாங்க. அம்மா karuppu roja eid mubarak சொல்லிருங்க.
சரி, வந்ததுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுங்க.
உன்னை வளர்த்து ஆளாக்குறது.
அம்மா ஆரம்பிச்சுட்டாங்கம்மா.
போதுப்பா, முடியலப்பா, போப்பா.
அனாரு ரபியாவும் இந்த ஒரே டைலாக் தான் சொல்லுவாங்க. eid mubarak டிச்செல்லாம்.
eid mubarak.
பணியாரம் சூப்பரா இருந்தது, சுழியம் சூப்பரா இருந்தது, ரொம்ப நன்றி.
துவா செய்யுங்க.
டா சரிடா சரிடா தங்கம், thank you செல்லம்.
Eid Mubarak to all.
அதி அதி eid mubarak சொல்லு. அதி ஆ ஆப்பிள் eid mubarak சொல்லு.
ஈத் முபாரக் சொல்லு. ஈத் முபாரக்
சொல்லுமா ஆப்பிள், ஆப்பிள் eid mubarak சொல்லு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு
என்ன என் என் மருமையை நான் வந்தா மட்டும் பேச மாட்டானா, இல்ல யார்கிட்டயுமே பேச மாட்டானா? ஆமா, உங்கள்ட்ட மட்டும் தான் மச்சான் பேசுறான். eid mubarak சொல்லுமா.
eid mubarak சொல்லுங்க. eid mubarak சொல்லு.
ஏதோ உள்ளுக்குள்ள ஏதோ சொல்றான்.
லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
சாப்பிட்டியா? ஸோ மக்களே, ramzan நல்லபடியா எல்லாருக்கும் முடிஞ்சிருக்கும். ஸோ எங்களுக்குமே சூப்பராக முடிஞ்சிச்சு. ஸோ aranthangiலேருந்து வந்துட்டோம். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தானே, இதுக்காக எதுக்கு ஊருக்கு போகணும் அப்படின்லாம் நினைக்காம நான் வந்து வருஷம் வருஷம் பல்ல கடிச்சிட்டு ஊருக்கு போகிறதுக்கு எதுக்கு அப்படின்னா காசு பணம் நேரம் இதெல்லாம் கூட ஓகே. பட் நம்ம நேசிக்கக்கூடிய நம்மளை நேசிக்கக்கூடிய சில மனிதர்கள் வந்து நம்மளை சுற்றி அங்கங்கே இருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்ம கரெக்டான நேரத்தில் போய் பார்த்துடணும். அத்தாவுக்கு வந்து மற்ற நேரம் போகிறோமோ இல்லையோ, அந்த ramzan டைம்ல கரெக்டாக ரெண்டு பேரும் வந்துடணும் பிள்ளைங்களை கூட்டிட்டு அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு அது ஒரு ஹாப்பி இருக்கும். ஸோ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிப்பேன். அதனால தான் டூ ஹவர்ஸ் போயிட்டு உடனே வந்தது. நல்லபடியாக வந்துட்டோம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. அப்புறம் நிறைய பேர் வந்து மாமியார் கொடுத்த சாரியை இன்னும் கட்டல அப்படின்னீங்க. அது வந்து ஃபால்ஸ்லாம் அடிச்சு ஓராலாம் அடிக்கணும் இல்லையா, ப்ளவுஸ்லாம் கிழிக்கணும். அதனால என்ன பண்ணேன்னா இந்த மந்த் ஈவெண்ட் வருது நிறையா, ஸோ நம்ம சாரியை ஈவெண்ட்டில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதனால தான் அந்த சாரி நம்ம ரெடியாக எடுத்து வச்சிருந்ததுனால அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம், வேற ஒன்றும் கிடையாது. அண்ட் தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரமலான் ரொம்ப ரொம்ப சிறப்பாக போனதுக்கு என்னோட சேர்ந்து என்னோட சப்ஸ்கிரைபர் நிறைய நண்பர்களும் ஒரு காரணம். ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. Thank you, bye.